வணக்கம் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய அனைத்து விதமான எண்ணங்களும் உங்களுக்கு கீழ்ப்பட்ட மனிதர்கள்கிட்ட முதல்ல அவங்கள தூக்கி விடணும். யாரும் உங்கள்கிட்ட எதிர்பார்த்து தானம் தனம் கேட்டு வந்தார்களெல்லாம் அவர்களுக்கெல்லாம் கொடுத்து விடணும். எனக்கு கிடைச்சது மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எனக்கும் கீழே உள்ளவர் கோடி அப்படின்னு நினச்சி அவங்களுக்காக செய்யக்கூடிய நல்ல மனதுக்காரர் நீங்கள். அதனால தான் இறங்கி போய் எல்லாருக்கும் வேலை செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய குலமாகவும், அதே நீங்கள் வந்து டெய்லி ரொட்டீன்லேயும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் உங்களுடைய நல்ல பங்கை சொல்லி காட்டுறது. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது எட்டாம் இடமான பூர நட்ச பூர ராசிக்குள்ளார சிம்ம ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய பூரம் அப்படிங்கிறதுல நம்ம சந் சந்திர பகவான் வெளியில் வரார். கொஞ்சம் சந்திராசிரம எஃபெக்டை விட்டுட்டு ஆரம்பிக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. ஸ்லைட் எஃபெக்ட், ஒரு ரெண்டு நாளைக்கு லைட்டாக அந்த விட்டுட்டு போன தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மேக்கப் ஆகி வெளியில் வந்துடுவீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு தாமதங்கள் இருக்கக்கூடியதாகவும், புதன் வியாழன்லேருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் வரக்கூடிய நியூஸ்லாம் வர ஆரம்பிக்கும். வெள்ளி சனியிலெல்லாம் கொஞ்சம் காரியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு வேலை ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் இந்த வாரத்தில் ரிப்போர்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் ராசியில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடமான அந்த இடத்துல கும்பராசிக்குள்ளார ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை குரு பார்க்கிறாரு. அவரை குரு பார்க்கறது மட்டும் இல்லை, உங்களுடைய தொழில் ஸ்தானமான துலாத்தையும் பார்க்கிறார், மிதுனம் தனுசு ராசியும் பார்க்கிறார் பன்னெண்டாம் இடமா. இப்போ பன்னெண்டாம் பார்வையும் பார்த்ததுனாலே விரயங்கள் குறையும். தொழிலே சில விஷயங்கள் எல்லாம் புதிதாக கொண்டு வருவீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு லாபமாக பெற்று தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. புதன் வியாழனில் கொஞ்சம் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதெல்லாம் தைரியமாக பண்ணலாம். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடமான மீனத்தில் பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. விரயங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்திருக்கிறதுனால புதிய விரயங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே இருக்கிற விரயங்கள்லாம் அப்படியே ரெகுலர் ரொட்டீன் செலவுகள் எல்லாம் ஆகிட்டு இருக்கும். செலவும் வரவும் மேட்ச் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். அதிலும் சூரியனும் நல்ல பொசிஷனில் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதும் தெரிகிறது. எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கும் புதிய வரவுகள் எப்படி இருக்கும்னா மனதிலே நல்ல தெம்பாக விஷயங்கள் அமையும். அதுவும் கல்யாண காரியங்கள் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வரன்கள் வந்தால் அழகாக முடிஞ்சிடும். அனுகூலமான நேரங்களாக இருக்கிறதுனால கல்யாண செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதும் வச்சுக்கலாம். இந்த வாரத்திலே சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிற சுதர்சன ஆழ்வாருடைய நமக்கு ஜெயந்தி இருக்கிறது நாலாம் தேதி அன்னைக்கு. அன்றைய நாள் சுதர்சனரை வழிபடும் போது சுதர்சன சக்கரத்தின் பின்னாடியே நரசிம்மரும் நார்மலாக இருப்பார், எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அப்படி நரசிம்மரும் சுதர்சனமும் உங்களை சேர்த்து அப்படியே காவந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னால ஜெய ஜெய சுதர்சனா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே வாருங்க. இந்த வாரம் ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணம், சுதர்சனுடைய அனுகிரகமும் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.